அனைவருக்கும் வணக்கம். வேடனும் சிங்கமும். ஒரு கைத்தேர்ந்த வேடன் ஒருத்தன் ஒரு காட்டுக்கு வரான். அவன் வில்லம்போட வரதை பார்த்துட்டு எல்லா விலங்குகளும் பயந்து ஓடுது. ஆனால் சிங்கம் பயப்படல. சிங்கம் வந்து எதிர்த்து நிற்கிது. நீ எப்படி என் காட்டுக்குள்ளே வரலாம், எப்படி என் மக்களெல்லாம் நீ சுடலாம் கொல்லலாம், உனக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தா அப்படின்னு எதிர்த்து நின்று பதில் கேள்வி கேட்குது. அதுக்கு அந்த வேடன் என்ன சொல்கிறான்னா, நான் வேணா என்னோட தூதன் அனுப்பி விட்றேன், அவன் வந்து உன்கிட்ட சொல்லுவான், அதுக்கப்புறம் நீ என்னை எதிர்த்து நிற்கிறதா நிற்கக்கூடாதா முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி தன்னோட அம்பை விடுறான் அந்த வேடன். அந்த அம்பு போய் சிங்கத்து மேலே பாயுது. அந்த சிங்கத்தால் வலி தாங்க முடியாமல் பயந்து ஓடுது. உடனே அங்கே இருக்க நரி என்ன சொல்லுதுன்னா, ஓடாத, அங்கேயே நின்று அவனை எதிர்த்து நில்லு, நீ வந்து ராஜா அப்படின்னு சொல்லி அந்த நரி சொல்லுது. அதுக்கு சிங்கம் சொல்லுது, போடா வேலையை பார்த்துக்கிட்டு, எனக்கு தானே என் வழி தெரியும், அவனோட தூதனை இப்படி என்னை கஷ்டப்படுத்துறான்னா அவன் என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்துவான் அப்படின்னு சொல்லிட்டு அது ஓடிருச்சு. ஸோ நம்ம வந்து ஆபத்தில் ஒரு பிரச்சனையில் எவ்வளோ ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சு அதுலேருந்து விலகிட்டோன்னா அதுலேருந்து மீண்டு வந்துடலாம். நன்றி.